அனுமன் சூரியனை ஒரு பழமாக எண்ணி அதை தன் கையில் அடைய வேண்டும் என்ற ஆவலில் அதிவேகமாக வானத்தில் பறந்தார். தேவர்கள் திகைத்தனர். அனுமனின் வேகத்தை எவராலும் தடுக்க முடியாமல் போனது. அதே நேரத்தில் ராகு பகவான் சூரியனை பிடித்து கிரகணத்தை உண்டாக்க முயன்று நகர்ந்து கொண்டிருந்தார். ஆனால் அனுமன் சென்ற வேகத்தில் ராகு பகவானால் செல்ல முடியவில்லை. அனுமனிடம் ராகு பகவான் தோற்று போனார். இந்த நிகழ்வின் முடிவாக அனுமனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தார் ராகு பகவான். அதாவது தனக்கு மிகவும் உகந்த தானியமான உளுந்தால் உருவாக்கப்பட்ட உணவுப் பண்டங்களை பாம்பின் உடலைப் போல வளைந்த அமைப்பில் அனுமனுக்கு அர்ப்பணிக்கும் பக்தர்களை அவர் எப்போதும் தொந்தரவு செய்ய மாட்டேன் என்றும், தன் காரணமாக ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும் என்றும் ராகு பகவான் உறுதியளித்தார். அதன்படி அனுமனுக்கு உளுந்தாலான மாலைகளை சமர்ப்பித்து வழிபடும் வழக்கம் பிரசித்தமானது. தென்னிந்தியாவில் உப்பு, உளுந்து மற்றும் மிளகு சேர்த்த வடை மாலைகளும், வட இந்தியாவில் உளுந்தாலான ஜாங்கிரி மாலைகளும் அனுமனுக்கு சமர்ப்பித்து வழிபடுகிறார்கள். ராகு தோஷம் நிவர்த்தியாகும் விசேஷ வழிபாடுகளில் இதற்கு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளது.